விடு ராம், இதுக்கு மேலே விட்டுரு, ஃப்ரீயாக விடு. ஹாய் பாலகிருஷ்ணன். நான் துபாயில் இருக்கேன்ப்பா. கமெண்ட் வரலையா? தெரியலையே பிரதர். கமெண்ட் வரலன்னா கமெண்ட் பண்ண முடியலையா? என்ன சொல்கிறீங்க? ஹாய். ஆமாப்பா, க கோவப்படுத்துகிறாங்க, வேறு வழி இல்லாமல் கோவமாக பேச வேண்டியிருக்கு. முருகன் ஹாய். ராமச்சந்திரன் ஹாய். நான் துபாயில் இருக்கேன் கணேஷ். துபாய் எஸ். ஆமாம் சரவணன், துபாய் தான், அபுதாபி. ஐசி சிஸ்டர் இருக்கீங்களா? ராம் இருக்கியா? ராம் விட்டுரு ராம், நான் பார்த்துக்கிறேன் இதுக்கப்புறம். ஆமாம், துபாய் தான். Good night green power, bye bye, take care, tata. Tamil பீப்புளெலாம் அங்கே இருக்கு. ஆமாம், எல்லாருமே அங்கே போயிட்டோம். அதே தான் ராம். ஹாய் தம்பி சிவா, சொல்லுங்கப்பா. ஆமாம் பிரதர் சரவணன், ஆமாம். ஓகே எஸ் எஸ் பிரதர், போயிட்டு வாங்க. Take care, thank you so much, tata, good night. இல்லை பிரதர். சஞ்சய் ஹாய். ஆமாம் ஆமாம் ராம், கோவமாயிட்டேன். ஆமாம், கரெக்டாக அன்சாரி தான், க அன்சாரி தானே? ஆமாம், கரெக்டாக சொன்னீங்க. துபாய் மெயின் ரோடு, துபாய் குறுக்கு சந்து, துபாய். டைம் என்ன இப்போ? இப்போ வந்து டைம் இருங்க பார்ப்போம். என்ன இது? இரு வரேன். ஒன்பதே முக்கா ஆகுது. இருக்கிறேன், இருக்கீங்களா? பத்து பதினஞ்சுன்னு நினைக்கிறேன், சரியா தெரியல டைம். ஒன்பதே முக்கா, பத்து பதினஞ்சு சம்திங். ராமுக்கு கோவம் வருது இப்போ. ராம் நீ ஃப்ரீயாக விடு, நான் பார்த்துக்கிறேன் சொன்னல, நீ விட்டுரு, இதுக்கப்புறம் நான் பார்த்துக்கிறேன். I will take care, please you take rest. என்னது மொபைல் வீடியோ ஃபேக் லைவா? சரி, பிரியான்னு ஒரு ஃபேக் ஐடி வந்து இதில் கமெண்ட் பண்ணுது. இது மொபைல் வீடியோவா? இது பேர் லைவே இல்லையா, ஃபேக் லைவா? எங்கடா இருக்கீங்க? ஐயோ சாமி, இவன் வேற ரொம்ப பண்றான் என்ன டார்ச்சரு. ஏமா பிரியா, ஃபேக் ஐடிக்கு தலை சிறந்த பேரே பிரியா தான். ஏமா ஈஸியா இருக்காம்மா பேரு. ஆச்சு வச்சுதான் வச்சுக்கின்னு வந்துடுறீங்க. ஆமா ஃபேக்கு தான், இப்போ என்னன்றீங்க? போமா போமா, அந்தாண்ட போய் வேற வேலை பாருவா போமா.
ஆச்சு வச்சுன்னு வந்துடுறாங்க. நம்மளே கடுப்புல இருக்கோம்னா இவங்க இன்னும் கடுப்பேத்துறாங்க.
பொறுமையாவே போயிட்டு சொல்றதுக்கு
பொறுமையா இருக்க விட மாட்றாங்க என்ன. நானும் பெண் தானே, பெண் பொறுமையா இருக்கலாம்னு பாக்குறேன். நானும் அடக்க ஒடுக்கமா எதுவும் பேசாம சண்டை போடாம பொறுமையா உக்காந்து பேசிட்டு பொறுமையா போயிடலான்னு பாக்குறேன். ஆனா என்ன நீங்க வேணும்னு சண்டைக்கு இழுக்கிறீங்க. நீங்க வேற லைவ் வராங்கக்கா.
அந்த ராமு கிட்ட ஒரு ஆணவம்.
புரியல பிரியா, பிரியா புரியல. நீங்க வர லைவ் வரக்கா. என்னது நான் வர லைவா? பிரியா எனக்கு புரியவே இல்லை பிரியா. நம்ம பிரியாவா நீ இல்லை வேற பிரியாவா? உன்னதான் இவ்வளோ திட்டிட்டுனா. ஐயோ வர வர எல்லாம் டென்ஷன் ஆக்குறீங்க. அக்கா ஹாய். ராம் ஃப்ரீயா விடு ராம், நான் பாத்துக்கிறேன். ராம் விட்டுரு. பார்த்தேன் பார்த்தேன் சிஸ்டர் பார்த்தேன். ஆமா கணேஷ், எஸ் கரெக்ட், அதேதான். ஹாய் ராம், லைக் போடுங்க. யாருமா நீ? அதான் ராம் எனக்கு புரியல, யாருன்னே புரியல. ராம் நீ விட்டுரு ராம், நான் பாத்துக்கிறேன். நீ ஃப்ரீயா விடு ராம், நான் பாத்துக்கிறேன். நீ அமைதியா கமெண்ட் மட்டும் பண்ண, நான் பாத்துக்கிறேன். ஃப்ரீயா விடு. ஹாய் அருண், லைக் போட்டிங்களா அருண்? பிரியா சொல்லு பிரியா, யார்?